ஹாய் ஆல், லெஃப்ட் ஓவர் ரைஸில் ஈஸியாக, குயிக்காக, ஹெல்த்தியாக ஒரு ரைஸ் வெரைட்டி பார்த்துடலாமா? ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எந்த எண்ணெய்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஜீரா ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி போட்டுட்டு மஷ்ரூம் இருந்தால் மஷ்ரூம் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி முட்டைக்கோஸ் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபைனலி சாப்டு கார்லிக் கூட ஆட் பண்ணலாம். இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் காரப்பொடி, தனியாத்தூள் ப்ளஸ் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பீட் பண்ணதை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க மஷ்ரூம், தக்காளி, வெங்காயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மிளகா, அதோடு சேர்த்து எக்கு வறுவல் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்கங்க. இது வந்து உங்களுக்கு பொடி பொடியாக இருந்தாலும் ஓகே தான். இல்லாட்டி நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் பீஸ் பீஸாக போட்டாலும் ஓகே தான். தேவையான அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டையோடு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஹாஃப் லெமன் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். டிஃபன் பாக்ஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும்.